காதல் படுத்தும் பாட்டால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாலாபுறமும் சுற்றி சுற்றி காதல் போர்வையில் 14 வயது சிறுமி உட்பட 5 இளம் பெண்கள் மாயமாகியிருப்பது போலீசாருக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கின்றது. பெருங்களூர் மேட்டுப்பட்டியைச் சேர்ந்த ஆரோக்கியசாமி என்பவரின் மகள் அலிசா, வயது 20. இவர் BSc வரை படித்து முடித்துள்ளார். வீட்டிலிருந்த இவர் திடீரென மாயமானார். ஆயிஷாவின் தந்தை ஆரோக்கியசாமி ஆதனங்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் சுகுமாரன் நடத்திய விசாரணையில் ஆலிசாவிற்கும் தஞ்சாவூர் ரொசப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கேசவன் என்பவருக்கும் காதல் இருந்து வருவது தெரிந்துள்ளது. எனவே அவருடன் சென்றிருக்க கூடும் என்ற கோணத்தில் போலீசார் அவரை தேடி வருகின்றனர். மேலும் குளத்தூர் கீழத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர் 14 வயதே ஆன சிறுமி 9ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு பள்ளி செல்வதை பாதியுடன் நிறுத்தியுள்ளார். வீட்டில் இருந்த சிறுமி திடீரென மாயமானார். சிறுமி மாயமானதைத் தொடர்ந்து அவரின் தந்தை கீரனூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த கீரனூர் போலீசார் 14 வயது சிறுமி குறித்து விசாரணை நடத்தினர். அப்போது அந்த சிறுமிக்கும் கீரனூரைச் சேர்ந்த வாலிபர் ஒருவருக்கும் காதல் இருந்தது தெரிய வந்தது. எனவே சிறுமி அவருடன் சென்றிருக்க கூடும் என்ற கோணத்தில் போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர். சுதந்திரபுரம் பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் என்பவரின் மகள் தென்றலரசி, வயது 22, 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்துள்ள இவர் வீட்டிலிருந்து திடீரென மாயமானார். இது குறித்து தந்தை சிதம்பரம் கே புதுப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் தென்றல் அரசிக்கும் திருமயம் காயப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவருக்கும் காதல் இருந்து வருவது தெரிய வந்துள்ளது. எனவே அவருடன் சென்றிருக்க கூடும் என்ற கோணத்தில் தொடர்ந்து அவரை தேடி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து மணமேல்குடி இடையாத்திமங்கலம் பகுதியைச் சேர்ந்த கருப்பையா என்பவரின் மகள் கீர்த்தனா, வயது 21, வீட்டில் இருந்த இவர் திடீரென மாயமானார். இது குறித்து கருப்பையா மணமேல்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் நடத்திய விசாரணையில் கீர்த்தி என்பவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சிவராஜன் என்பவருக்கும் காதல் இருப்பது தெரிய வந்தது. போலீசார் தொடர்ந்து அவரையும் தேடி வருகின்றனர்.
காதலித்து காதலித்தவரையே கரம் பிடித்து ஆயிரத்தில் ஒருவர் மட்டுமே நன்றாக இருக்கையில் அதை எண்ணி பார்க்காமல் ஹார்மோன்கள் செய்யும் செயலால் தங்கள் கனவையும் பெற்றோரின் வலியையும் புரிந்து கொள்ளாமல் வீட்டை விட்டு செல்லும் இதுபோன்ற பிள்ளைகளை காக்க அரசாங்கம் மாவட்டந்தோறும் மனதளவில் சிக்கித் தவிக்கும் சிறார்களுக்கு கவுன்சிலிங் வழங்க இலவச உளவியல் மையம் ஒன்றை தொடங்கி அதன் மூலம் ஆலோசனைகளை வழங்கிட வேண்டும். இல்லையென்றால் ஒரு வார காலத்தில் ஒரு மாவட்டத்தில் 5 பிள்ளைகள் வீட்டை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டில் மாவட்டத்திற்கு 5 விகிதம் எடுத்துக்கொண்டால் கணக்கிட்டு பார்த்து கொள்ளுங்கள். இந்த நிலை தொடர்ந்தால் என்ன ஆகும் என்பதை அரசாங்கம் உணர வேண்டிய தருணம் இதுவாகும்.